அப்படிதான் இருக்கணும்.
ஆதி முதலானவளே அம்பிகை மீனா,
அது ஒம்பது எண்பது சொன்னால் அது வம்பு.
முதலானவரே அம்பிகை மீனாட்சி,
ஆதி முதலானவளே அம்பிகை மீனாட்சி,
ஆதி முதலானவரே அம்பிகை மீனாட்சி,
அயற்கண்ணி காமாட்சி,
காமாட்சி,
அயற்கண்ணி காமாட்சி உமையவளே சாட்சி, அயற்கண்ணி காமாட்சி உமையவளே சாட்சி, எமையாளும் தெய்வமே உம்மை பணிந்தேன்.
எனையாளும் தெய்வமே உனை பணிந்தேன்,
உத்தம தாயே அருள் செய்வாயம்மா, உத்தம தாயே அருள் செய்வாயம்மா, எமையாளும் தெய்வமே உம்மை பணிந்தேன், உம்மை பணிந்தேன்.
எனையாளும் தெய்வமே உனை பணிந்தேன், உனை பணிந்தேன்.
என் தாய் நீ என்றோ உருவிட தாய், உலகினை காக்க வரம் கொடுத்தாய். என் தாய் நீ என்றோ உருவிட தாய், உலகினை காக்க வரம் கொடுத்தாய். என்னாலும் நான் பணிந்தேன். ஆ, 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 ஆ. என்னாலும் நான் பணிந்தேன் என் உயிர் தாயம்மா, என்னாலும் நான் பணிந்தேன் என் உயிர் தாயம்மா, ஏழை எனக்கு வரும்,
ஏழை எனக்கு வரும்,
ஏழை எனக்கு வரும் தருவாய் நீ அம்மா, ஏழை எனக்கு வரம் தருவா நீ மயமையாளும் தெய்வமே உம்மை பணிந்த
எனையாளும் தெய்வமே உன்னை பணிந்தேன்.
உத்தம தாயே அருள் செய்வாயம்மா, உத்தம தாயே அருள் செய்வாயம்மா, எமையாளும் தெய்வமே உம்மை பணிந்தே, உம்மை பணிந்தே. மதுராபுரி எனும் அழகான நகரம். அந்நகரத்திலே அஸ்வபதி மன்னனுக்கும் மாளவிகா என்ற மகாராணிக்கு மகளாக பிறந்த இந்த சாவித்திரி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் சகல கலைகளும் பயின்று இங்கே காத்துக் கொண்டிருக்கின்றேன் என் தோழிமார்களுக்காக. சீரோடும் சிறப்போடும் என்னை பெற்று வளர்த்த தாய், என் தந்தையார் அனைவருக்கும் நன்றி கூறி, என் நாட்டு மக்களுக்கும் நன்றி கூறி, இங்கே என் தாய் தந்தையர் என்னை எப்படியெல்லாம் பெற்றெடுத்து வளர்த்தார்கள் என்பதை சொல்வதற்கு முன்பாக அந்த ஆதிபராசக்தி என்று சொல்லக்கூடிய அன்னை மீனாட்சி தாயை வணங்குவோம். எப்படி அவளை வணங்க வேண்டும் என்றால், கனியமுதே கனியமுதே கருணை கடலே துணை நீயே சுந்தரேசர் மகிழும் மகிழே கடம்பவன குயிலே மாதவர் போற்றும் எழிலே பதமலர் தனி பணிர் தோமே அங்கையர்கண்ணி மீனாட்சி தாயி பராசக்தி அம்மா. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுகமல்லி உமையால் வீட்டிருந்தான் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுகமலை உமையால் வீட்டிருந்தான் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே.
வான்மதி சூடிய கனவசகேசருடன் மாணிக்க தேரினில் மரகத பாவை வந்தார். வான்மதி சூடிய கனவசுகேசருடன் வைரமொழி மின்னிட மரகத பாவை வந்தார். வானவர் மாறி பொழிந்திடவே தெய்வ கானமும் இசைத்திட தேவி வந்தாள், மீனாட்சி வந்தாள். இந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே. தேனமர் சோலையாம் கடம்பவனோங்கு வானுலாவும் தங்க கோபுரம் எங்கும் காணும். தேனமர் சோலையாம் கடம்பவனோங்கு வானுலாவும் தங்க கோபுரம் எங்கும் காணும். தேன் தமிழ் பாவலரே தேவார கானம், தேன் தமிழ் பாவலரே தேவார கானம். ஆனந்த வெள்ளம் பெருகும் மீனாட்சி சன்னிதான், ஆனந்த வெள்ளம் பெருகும் மீனாட்சி சன்னிதானம். இந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சகம் மலை பொம்மையாய் வீற்றிருந்தார் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே, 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 மதுரையிலே. மாதம் ஒரு முறை பௌர்ணமி என்று ஜலக்கிரடை செய்வது வழக்கம். ஜலக்கிரடை என்றால் அரண்மனையிலே என் தந்தையார் அனைத்து வசதிகளும் செய்து வச்சிருக்கிறார்கள். ஆனால் அந்தப்புறம் என்று சொல்லக்கூடிய நந்தவனம் அமைத்து என் தந்தையார், நீ மகாராணி அல்லவா, நீ வெளியில் எங்கும் செல்லக்கூடாது, உனக்கு என்ன வசதி வேண்டுமானாலும் தந்தையாகப்பட்டவன் நான் செய்து தருகிறேன் என்று அழகிய நந்தவனம் அமைத்து அதிலே குளங்கள், குட்டைகள் இவை அனைத்தும் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். அந்த குளங்கள், குட்டைகள், தடாகம் என்று சொல்லக்கூடிய அருவியிலே என் தோழிமார்களுடன் மாதம் ஒரு முறை பௌர்ணமி என்று ஜலக்கிரீடை செய்வது வழக்கம், மாடி பாடி விளையாடுவது வழக்கம். அப்படிப்பட்ட இந்த இடத்துக்கு நான் வந்துவிட்டேன். என் தோழிமார்களை காணவில்லை. இந்த இடத்துடைய சிறப்புகளை சொல்ல வேண்டும், தெய்வ வழிபாடு நடத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதி சிவனை எப்படி வணங்க வேண்டும்? ஆடுகின்றான் அடி, ஆடுகின்றான் அடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட அறநெறி கூடிடும் திருமறை கூட எடுத்தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட அருமறை கூடிடும் திருமறை கூட ஆடுகின்றானடி தில்லையிலே. உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், அதில் உயிர்களை எல்லாம் வாழவிட்டான்.
உலகெனும் மாபெரும் மேடையிட்டார், அதில் உயிர்களை எல்லாம் ஆளவிட்டார்.
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே,
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே.
அம்பலத்தரசன் ஆடுகின்றான், அம்பலத்தரசன் ஆடுகின்றான், ஆடுகின்றான் அடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவன் என்று எதுவுமே நடப்பதில்லை. ஆடிய ஆட்டம் முடியவில்லை. ஆடுகின்றான் நடி தில்லையிலே, அதை ஆட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட அருமறை கூடிடும் திருமறை கூட ஏடு தந்தான் நடி தில்லையிலே. வீட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான்,
வீட்டுக்கு ஏனோ ஆசைப்பட்டார்.
அவன் பெரும்படி தன்னையே தாங்கிக் கொண்டான். வீட்டுக்கு ஏனோ ஆசை கொண்டான், சிவன் பெரும்படி தன்னையே வாங்கிக் கொண்டான். மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான்,
மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான்.
மண்ணை படைத்தவன் மண் சுமந்தான். அது மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ. ஆடுகின்றான் அடி தில்லையிலே, அதை ஆட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட அருமறை கூடிடும் திருமறை கோடு ஆடுகின்றான் அடி தில்லையிலே. அப்பேற்பட்ட இந்த நந்தவனத்திலே சாவித்திரியாகப்பட்டவள் வந்திருக்கிறேன் என்றால் சாதாரணமானவர் கிடையாது. அரண்மனைக்குள் இருக்கும் பொழுது அனைத்தும் நன்மையாக நடக்கும். வீட்டை விட்டு வெளியில வந்தால் நாளும் நடக்கலாம். அந்த நாளும் தெரிந்து நடந்து விட்டால் நல்லா இருக்கலாம் அப்படி சொன்னாங்க. நான் வந்துட்டேன். என்னுடைய தோழிமார்களை காணவில்லை என்ற போது என்னுடைய மனது எப்படி வேதனைப்படுகிறது இருக்குமல்லவா? இருக்குமல்லவா? இந்த அடர்ந்த காட்டிலே நந்த வனத்திலே என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திலே தடாகத்திலே நான் நின்று கொண்டு இந்த இயற்கையை வணங்க வேண்டும், இறை வழிபாடு செய்ய வேண்டும், என் மனதுக்குள் சந்தோஷமான இந்த தருணத்தை நான் கழிக்க வேண்டும் என்று மிக ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். இந்த பெண்கள் எல்லாம் அழகாக அமர்ந்திருக்கிறதை பார்த்து இவர்களுடைய பெருமையை நாம் எடுத்து சொல்லலாமே, சொல்லலாம் அல்லவா?
கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலே. ஓ கண்ணன் நடுவினிலே. காலையிலும் காற்று பாடி வரும் பாட்டு, இதிலும் அவன் குரலே. ஓ இதிலும் அவன் குரலே. கங்கை கரை தோட்டம், கன்னி கூட்டம், கண்ணன் நடுவினிலே. ஓ கண்ணன் நடுவினிலே. காலையெல்லாம் காற்று பாடி வரும் பாட்டு, எதிலும் அவன் குரலே. ஓ எதிலும் அவன் குரலே. கண்ணன் மோகம் கன்றே கண்டவுடன் மாற்றம் கொண்டே.
முகம் கண்டு கொண்டேன், கண்டவுடன் மாற்றம் கொண்டேன்.
கண்ணன் மோகம் தோற்றம் கண்டே கண்டவுடன் மாற்றம் கொண்டே. கண்மயங்கி ஏங்கி நின்றேன், கண்ணிசையாக நின்றேன்.
ஏங்கி நின்றேன், கண்ணீரில் நின்றேன்.
என்ன நினைந்தேனோ தன்னை மறந்தேனோ கண்ணீர் பெருகியதே. ஓ கண்ணீர் பெருகியதே. கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலே. ஓ கண்ணன் நடுவினிலே. கண்ணன் என்னை கண்டு கொண்டான், கையிரண்டில் அள்ளி கொண்டான்.
என்னை கண்டு கொண்டான், கையிரண்டில் அள்ளி கொண்டான்.
பொன்னழகு மேனி என்றான், பூச்சரங்கள் சூடி தந்தான். பொன்னழகு மேனி என்றான், பூச்சரங்கள் சூடி தந்தான். கண்ணன் வரும் நாளில் கண்ணீர் வேணோ, காற்றில் மறைவேனோ, காற்றில் மறைவேனோ. நாடி வரும் கண்ணன் தோளமணி மார்பில் நானே தவழ்ந்திருப்பேன், ஓ நானே தவழ்ந்திருப்பேன். கண்ணன் முகம் கண்ட கண்கள் மன்னர் முகம் காண்பதில்லை.
கண்கள் முகம் காண்ப கண்கள் மன்னன் முகம் காண்பதில்லை.
கண்ணன் முகம் கண்ட கண்கள் மன்னர் முகம் காண்பதில்லை. கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை. கண்ணனுக்கு தந்த உள்ளம் இன்னொருவர் கொள்வதில்லை. என்ன நினைவேனோ கண்ணன் வரும் நாளில் கண்ணீர் பேனோ, காற்றில் மறைவேனோ, ஓ காற்றில் மறைவேனோ. அன்று வந்த கண்ணன் இன்று வரவில்லை, என்றோ அவன் வருவான், ஓ என்றோ அவன் வருவான். கண்ணா கண்ணா கண்ணா. கங்கை கரை தோட்டம், கன்னி பெண்கள் ஓட்டம், கண்ணன் நடுவினிலே, ஓ கண்ணன் நடுவினிலே.